Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அரசி சைட்லேருந்து இயரிங்கில் என்ன பேசணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லை, அரசி கண்டிப்பாக குமாருக்கு ஒரு தண்டனையை வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. பாண்டியன் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான் தன்னோட முடிவாக கருதிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் நம்ம சக்திவேல் சைட்லேருந்து குமார் என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் கூட அவனுக்கு தண்டனை கிடைக்கக்கூடாது அப்படின்னு இவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது மாரியும் சக்தியும் பேசிக்கிறாங்க. எங்க நாளைக்கு எப்படியும் குமாருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்கல்ல, அந்த அரசி வந்து கண்டிப்பாக இவன் பண்ண எல்லாத்தையுமே கோர்ட்டில் சொல்லிடுவா இல்லை அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்லேயே சொன்னவ கோர்ட்டில் சொல்ல மாட்டாளா? கண்டிப்பாக சொல்லுவா. அப்படி சொல்லலைனாலும் அந்த பாண்டியனும் கோமதியும் சொல்ல வச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போது நம்ம குமார் ஜெயிலுக்கு போகிறத தடுக்கவே முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. அதான் முன்கூட்டியே பெயிலில் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்ல, அதை ஸ்ட்ராங்காக ஏதாவது பேச வேண்டியதுதான், மற்றபடி இந்த கேஸ்லேருந்து வெளியே வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்றாங்க. ஒருவேளை குமார் இந்த கேஸ்லேருந்து முழுசாக வெளியே வரணும்னா என்னங்க அதுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேற என்ன, அந்த அரசி இந்த கேஸை வாபஸ் வாங்கணும் அப்படிங்கிறது தான், மற்றபடி வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நான் வேணா அந்த அரசி கிட்ட பேசி பார்க்கட்டுமா அப்படின்றாங்க. நீ பேசினா அவள் ஒத்துக்குவாளா அப்படின்னு கேட்குறாரு சக்தி. அதுவும் இல்லாமல் போய் போய் அவ காலில் விழ சொல்றியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, அவள் காலில் விழுறதெல்லாம் இல்லை, அவகிட்ட நான் ஒரு வார்த்தை பேசி பார்க்குறேன். அவள் இங்கே நம்ம வீட்டில் இருந்தால அவகிட்ட நான் பேசின வரைக்கும் அவள் ரொம்ப நல்ல பொண்ணுங்க, நம்ம பேசினா அவள் ஏற்றுக்குவான்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு. நல்ல பொண்ணுன்னா உன் மகனுக்கு அவ்வளவே கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. குமாருக்கு தான் அவளை பிடிக்கலையே அப்படின்னு. அப்போ பிடிச்சா கல்யாணம் பண்ணி வச்சிருவியா அப்படின்னு கேட்குறாங்க. என்னங்க நீங்கள் இப்படியும் பேசுறீங்க அப்படியும் பேசுறீங்க அப்படின்றாங்க மாறி. வேற என்ன பேச சொல்ற, எப்படியாவது இந்த கேஸ்ல இருந்து என் பையனை வெளியே கொண்டு வந்து நல்ல ஒரு பெரிய இடமா பார்த்து என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற ஆசையில இருக்கேன். ஆனால் நீ பேசுறத பார்த்தா திரும்பவும் அந்த அரசியவே குமார் கூட வாழ வைக்கலான்னு பிளான் பண்ற போல இருக்கு அப்படின்னு கேட்குறாரு. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க. இந்த பிரச்சனையிலிருந்து அரசி வெளியே வர்றதுக்கு அதிகபட்சம் அவ கழுத்துல இருந்து தாலியை கழட்டி எறிஞ்சா. ஆனால் குமாரால இந்த பிரச்சனையில இருந்தும் வெளியே வர முடியாது, இந்த கேஸ்ல இருந்தும் வெளியே வர முடியாது. அது கொஞ்சம் கூட அரசி யோசிக்க மாட்டாளா? அவன் தப்பு பண்ணான் தான், இத்தனை நாள் அவன் ஜெயில இருந்தால அது போதாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ வேணா பேசி பாரு, உனக்கு வேணா அவ மசீரலார் பார்க்கலாம் அப்படின்னு நம்ம சக்தி சொல்றாரு. நான் பேசுறேன், ஆனா நீங்க அதுக்கு தடை சொல்ல மாட்டீங்கல்ல அப்படின்னு. குமார் வெளியே வரணும், அவன் இந்த கேஸ்ல இருந்து வெளியே வரணுங்கிறதுக்காக நீ என்ன பண்ணாலும் நான் வேண்டான்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு. அப்போ அவங்க காலில் விழுந்தா கூட உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க. மாறி அழுகுறாங்க. மாறி அப்படின்னு சத்தம் போடுறாரு சக்தி. இல்லைங்க, என் பையன் இந்த கேஸ்ல இருந்து வெளியே வரணும், அதுக்காக நான் என்னனாலும் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ தான் அவ சொன்னா புரிஞ்சுப்பா, ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொன்னல, அவகிட்ட போய் பேசு, அவ ஒத்துக்கிறாளான்னு பார்ப்போம், ஃபர்ஸ்ட் நீ பேசுறத அவ காது கொடுத்து கேட்கறாளான்னு பாரு அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க, கண்டிப்பா அரசி நான் சொன்னா கேட்பா, நான் ஒரு வார்த்தை அவகிட்ட பேசி பார்க்குறேன் அப்படின்னு மாறி வெளியே போறாங்க. யாருமே வெளியே இல்லை, அவங்க பாட்டுக்குள்ளதான் இருக்காங்க. இப்போ பழனி மட்டும்தான் வெளியே வராரு. அவரை பார்த்துட்டு தம்பி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அண்ணி என்னையா கூப்பிட்டீங்க அப்படின்றாரு பழனி. வாப்பா இங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னவும், என்ன பேசணும் அண்ணி சொல்லுங்க அப்படின்னவும், வீட்டில் யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி எட்டி பார்த்துட்டு, அரசியை நான் தனியாக சந்திக்கணும், அவளை கூட்டிகிட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன விஷயமா பேசணும் அப்படின்னு கேட்கவும், நாளைக்கு கோர்ட்டில் இயரிங் வருது அப்படின்னு. ஆ தெரியும், வீட்டில் அதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை அதை பற்றி தான் நான் அரசிக்கிட்ட பேசணும் அப்படின்றாங்க. என்ன பேச போகிறீங்க அப்படின்னு. நான் அரசிக்கிட்ட தான் பேசணும் அப்படின்றாங்க. என்ன பேச போகிறீங்கன்னு சொல்லுங்கள், அதோட ரிசல்ட் என்னங்கிறத நானே சொல்லிடுறேன் அப்படின்னு பழனி சொல்கிறாரு. இல்லை நான் அரசிக்கிட்ட தான் பேசணும் அப்படின்றாங்க. சரி என்னன்னு சொல்லுங்க, நீ என்கிட்ட சொல்கிறதுல என்ன இருக்குது அப்படின்னு பழனி ஃபோர்ஸ் பண்ணி கேட்டதுக்கப்புறம் மாரி சொல்கிறாங்க, நாளைக்கு கோர்ட்டில் நம்ம அரசி இந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். குமாரும் இந்த கேஸ்லேருந்து வெளியே வந்துடுவான். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வேலைகள், அவனுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு அவன் வாழ்க்கையை நான் செட்டில் பண்ணிடுவேன். அரசி அவன் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்காக கழுத்துலேருந்து தாலியை கழட்டி எரிஞ்சிட்டு போயிட்டா. ஆனால் குமார் அப்படியா காலம் முழுக்க இந்த பழியை சுமந்துக்கிட்டு இருந்தா அவனுக்கு ஒரு கல்யாணம் நல்லது கெட்டது எப்படி நான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அண்ணி நீங்கள் அழுகுறீங்கன்னு நான் வேணா கரைஞ்சாலும் கரைவேன், அந்த குடும்பத்தில் இருக்கிற யாரும் கரைய மாட்டாங்க அப்படின்னு. அவ்வளோ மோசமானவங்களா அவங்க, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அப்படியெல்லாம் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மாரி. அப்போ நம்ம பழனி சொல்கிறாரு, அப்படிதான், ஆனால் அவங்க பொண்ணுன்னு வந்துட்டா, அதுவும் பிள்ளைங்கன்னு யாருக்காவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை சும்மாவே விடமாட்டார் என் மச்சான். அது மாதிரி தான் அரசி விஷயத்தில் குமார் என்ன சாதாரணமாக பண்ணியிருக்கான், எவ்வளோ பெரிய மோசமான செயல் பண்ணியிருக்கிறான், அவரோட வாழ்க்கையவே நாசம் பண்ண பார்த்துருக்கான். அப்படி இருக்கும்போது எப்படி அவங்க மன்னிக்குவாங்க? நீங்களும் அந்த மன்னிச்சிருப்பீங்களா? இதோ ராஜி அந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கா, அவ படாத கொடுமையெல்லாம் பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதுதானே அவங்களும் பண்ணுறாங்க. நமக்கு ஒரு நியாயம் அவங்களுக்கு ஒரு நியாயம்னு யோசிக்க கூடாது இல்லை நீ அப்படின்னு பழனி மாரிக்கு நல்லாவே எடுத்து சொல்கிறாங்க. எனக்கு புரிஞ்சு போச்சு, நீங்கள் அரசியை கூட்டிகிட்டு வர முடியாதுன்னு சொல்கிறீங்க அதானே அப்படின்னு. அரசியை என்னை நம்பியெல்லாம் அனுப்ப மாட்டாங்க, எல்லாத்துக்கும் மேலே அரசியும் நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்டா, நீங்கள் வீண் முயற்சியெல்லாம் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நிஜமாவே ராஜி அந்த வீட்டில் சந்தோஷமா இருக்காளா? கதிரு ராஜியை நல்லா பார்த்துக்கிறானா அப்படின்னு கேட்கவும், பார்த்துக்கிறானான்னு சொல்லி கேட்டால் என்னால் முடிவாக சொல்ல முடியாது, ஆனால் அவங்க பேசிக்கிறத அவங்க நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா சந்தோஷமா இருக்குது, நிஜமாவே அவங்க காதலிச்சு கல்யாணம் பண்ண மாதிரி தான் நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை ராஜி சொன்னதெல்லாம் பொய்யா அப்படின்னு கேட்கவும், இல்லை அவங்க சொன்னது அத்தனையும் உண்மைதான், ராஜி எதுக்கு பொய் சொல்லணும் சொல்லுங்க, அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் இருக்கிற பகையே ராஜியோட கல்யாணத்தினால தான் அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி அவளுக்கு இருந்துச்சு. ஆனால் அந்த கல்யாணத்துல நடந்த விஷயத்த சொல்லிட்டா நீங்க அந்த பழிவாங்குற உணர்ச்சியை விட்டுட்டு குமாருக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருவீங்க அப்படின்னு தான் ராஜியும் இதை சொன்னா அப்படின்னு. அப்ப ராஜியை வச்சு அரசிக்கிட்ட பேச சொல்றீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பா ராஜி பேசாது அப்படின்னு பழனி சொல்றாரு. வேற என்னதான் பண்றது, குமார் இந்த பிரச்சனையில இருந்து வெளியே கொண்டு வரணும்னா அரசி கேஸை வாபஸ் வாங்குறதை தவிர வேற எந்த ஆப்ஷனும் இல்லை. பெயிலையே வெளியே வந்தா கூட பொண்ணு யார் கொடுப்பாங்க சொல்லுங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் அந்த பொண்ணை கடத்துறதுக்கு முன்னாடியும் மிரட்டுறதுக்கு முன்னாடியும் யோசிச்சிருக்கணும். எல்லா தப்பையும் பண்ணிட்டான், கொஞ்ச நாள் ஜெயில் தண்டனை அனுபவிச்சுட்டு வந்து தான் ஒரு வாழ்க்கை வாழணும்னு இருந்தா அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது அண்ணி, பரவாயில்ல, அதுக்கப்புறமாவது அவன் தப்பு பண்ணாம ஒழுக்கமா இருப்பான்ல, நீங்க அண்ணன் மாதிரி யோசிச்சு பிள்ளையோட வாழ்க்கையை நாசம் பண்ணிடாதீங்க, அவன் ஜெயில் தண்டனை அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பழனி போயிடுறாரு.
போயிட்டு திரும்பவும் வந்துட்டு அண்ணி தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் சொன்னதை நினச்சி நான் உன் மேலே இருக்கிற அக்கறையில் தான் சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு போகிறாரு. மாறி யோசிக்கிறாங்க, யாருக்குமே என் பையன் மேலே அக்கறை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை அந்த வீட்டில் பாண்டியனோட பிள்ளைங்க யாராவது இந்த தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அவர் என்ன பண்ணியிருப்பாரு? அவரும் கண்டிப்பாக வந்து தலையை அடகு வச்சாவது அவங்கள அதுலேருந்து வெளியே கொண்டு வரணும்னு தானே நினச்சிருப்பாரு. அதே மாதிரி தானே நானும் நினைப்பேன். கண்டிப்பாக நாளைக்கு பேச தான் போகிறேன், இங்கே பேச முடியாட்டினா என்ன, கோர்ட்டுக்கு வந்து தான் ஆகணும், அங்கே நான் வச்சு பேசுகிறேன் அரசி கூட அப்படின்னு மைண்ட் செட் பண்ணி வச்சுருக்காங்க நம்ம மாறி. இப்போ உள்ளே போகிறாங்க. அப்போது நம்ம சக்தி இருந்துட்டு என்ன பேசிட்டு போல இருக்கு, ஓகே ஓகே நான் கண்டிப்பாக வாபஸ் வாங்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போச்சான் அந்த சிலிவண்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அரசிக்கிட்ட நான் பேசலைங்க அப்படின்னு. வேற யார்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்த அப்படின்னு கேட்கவும் நான் பழனிவேல் கிட்ட பேசினேன் அப்படின்னு. அவன் என்ன சொன்னான் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அவன் கண்டிப்பாக அவங்க யாருமே ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் நானும் சொன்னேன், நீ ஏன் நான் இப்போ சொல்கிறத கேட்கல, பழனி சொல்லும் போது தான் உன் புத்தி குறைச்சதா அப்படின்னு கேட்குறாரு. அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் அரசியை கூட்டிகிட்டு வர சொல்லி அவர்கிட்ட நான் சொன்னேன், ஆனால் அவர் முடியாது, அவங்க கண்டிப்பாக யாருமே இந்த விஷயத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்கன்னுலாம் சொல்லி எனக்கே ஒரு அறிவுரை சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு. அறிவுரை சொல்கிறானா, அந்த அளவுக்கு பழனி ஆயிட்டானா, என்ன சொன்னான் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை குமாருக்கு இந்த தண்டனை தேவைதான், தண்டனை அனுபவிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமாவது ஒழுக்கமாக நல்லதாக ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு வாழ்றானான்னு பார்க்கலாம். நீங்கள் அவன் மேலே அக்கறையாக இருக்கிறதா நினச்சிக்கிட்டு தாய் பாசத்தை காமிக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு அவனுக்கு கிடைக்கிற தண்டனையை தட்டி கழிக்காதீங்க. தண்டனை கிடைச்சா அவன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக புது மனுஷனாக அவன் வாழ்வான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவனுக்கு இப்போவே கல்யாண வயசை தாண்டிருச்சு, அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமையணும்னு ஒரு தாயா எனக்கு ஆசையாக இருக்காதா அப்படின்னு அழுகுறாங்க. அப்போ நம்ம சக்தி இருந்துட்டு இங்கே பாரு மாறி அழாத, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு இவங்க பேசிட்டே இருக்கும்போது குமார் கதவை தட்டுறாரு. யாரு போய் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மாறி கதவை தட்டினதும், அதாவது கதவை திறந்ததும் குமார் உள்ளே வராரு. என்னடா எங்கே போயிருந்த அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லைம்மா, ரூமுக்கு வெளியே பால்கனியில் உட்காந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வா உள்ள வா அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. என்னப்பா என்னாச்சு, நாளைக்கு இயரிங்காமே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சரிடா நீ ஏன் முகத்தை அப்படி வச்சிருக்க, அப்பா இருக்கேன், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீ ஜெயிலுக்கெல்லாம் போக மாட்டே அப்படின்றாங்க. ஜாமீன்லேயே வெளியே வந்தாலும் அந்த கேஸ் நடக்க தானே போகுது, கண்டிப்பாக இந்த கேஸ் எல்லாம் அவங்க வாபஸ் வாங்க மாட்டாங்க அப்படின்னு குமார் சொல்கிறாரு. வாபஸ் வாங்க சொல்லி நீ வேணா அரசிக்கிட்ட பேசி பார்க்குறியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் எப்படி அவ கூட பேச முடியும் அப்படின்ட்டு. இல்லை நீ நினச்சா பேச முடியும், ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பி கோவிலுக்கு போகிறாரு குமார். அங்கே இருந்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க அரசிக்கு, ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. சுகன்யாவுக்கு ஃபோன் பண்ணி அரசியை கோயிலுக்கு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மாட்டேன்ப்பா, ஏற்கனவே உனக்கு சப்போர்ட் பண்ண போய் இந்த வீட்டிலேருந்து என்னை துரத்தி அடிச்சிருப்பாங்க, ஏற்கனவே ஒரு லைஃப் ஃபெயிலியர் ஆகி தான் இங்கே ரெண்டாவது லைஃப் அமைஞ்சிருக்கு, இங்கேயும் நான் ஃபெயிலியர் ஆகி போனேன்னா என் குடும்பமே என்னை காரி துப்போம், ஏன் உன் அம்மாவே என்னை ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க சுகன்யா. ஏன் சித்தி எனக்காக இந்த ஒரு விஷயத்த பண்ண மாட்டீங்களா, இதுக்கு முன்னாடியெல்லாம் உங்ககிட்ட நான் ஹெல்ப் கேட்டது வேற காரணம், ஆனால் இது நிஜமாவே அவகிட்ட நான் மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா, நான் வேணா ஃபோனை கொடுக்குறேன், நீ மன்னிப்பு கேட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் இருக்கிறாங்களே அப்படின்னு, நீங்கள் எப்படியாவது அவளை கூட்டிகிட்டு வாங்க சித்தி அப்படின்னு குமார் வந்து நீங்கள் வருவீங்கன்னு நான் கோயிலில் காத்துட்ருக்கேன் அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாரு. இப்போ சுகன்யா போயிட்டு அரசி கிட்ட பேசுகிறாங்க.
கோவிலில் ஏதோ ஒரு பூஜை நடக்குதாமா, அந்த பூஜையில் கலந்துக்கிட்டா நம்ம நினைக்கிறது எல்லாமும் நடக்குமா, நீ கூட குமாருக்கு எப்படியாவது அந்த தண்டனையை வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கல, அந்த பூஜையில் வேணால் கலந்துக்கோ ஏன் அப்படின்னு சொல்லி சுகன்யா சொல்கிறாங்க. இல்லை நான் போக மாட்டேன் அப்படின்னு பயங்கரமாக பிடிவாதம் பிடிக்கிறாங்க அரசி. இங்கே பாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீயும் அம்மா யார் கூட வேணாலும் போய்க்கோ, என் கூட வர்றதுக்கு தானே உனக்கு கஷ்டம், வேணா உன் அண்ணிங்க கூட கூட போ, ஆனால் அந்த கோவிலில் ஏதோ விசேஷமான பூஜை நடக்குதாமா, அதில் நீ கலந்துக்கிட்டு நாளைக்கு கோர்ட்டுக்கு போனேன்னா நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் உனக்கு நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு மீனா கிட்டேயும் ராஜிக்கிட்டேயும் சொல்கிறாங்க. அவங்க கிட்ட சொல்லும்போது அதில் பெருசாக நம்பிக்கை இல்லை அவங்களுக்கு. எனக்காக வாங்கலேன் போயிட்டு வரலான்னு, எங்கேயாவது வெளியில் போகணும்னா முடியாது வேண்டாம் நான் இங்கேயே இருக்கேன்லாம் சொல்லுவேன், இப்போ என்ன போகலான்னு முடிவு எடுத்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, அன்னைக்கு அப்பா ஆட்டோவில் அனௌன்ஸ் பண்ணார்ல, அதுக்கப்புறம் யாரும் என்கிட்ட சரியாக கேட்குறதில்ல என்னோட பர்சனல் பற்றி, அந்த தைரியம் தான் அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பி 3 பேரும் கோவிலுக்கு போகிறாங்க. அவங்க 2 பேரும் நிஜமாவே அங்கே ஏதோ ஒரு பூஜை நடக்குது. அந்த பூஜையில் நம்ம மீனாவும் ராஜியும் உட்கார்றாங்க. அரசி நான் கோயிலை சுற்றிட்டு வரேன் அப்படின்னு போய் சுற்றுறாங்க. நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவும் ராஜியும் கேட்குறாங்க. இல்லை நீ நான் ஃபஸ்ட்டு சுற்றிட்டு வரேன், அதுக்கப்புறம் நீங்கள் யாராவது ஒருத்தங்க போங்க அந்த மாதிரி, இல்லாட்டினா இங்கே பூஜை நடக்கிற வரைக்கும் இடம் கிடைக்காது, நின்றுட்டே பூஜையை பார்க்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சரிதான் ஓகே அப்படின்ட்டு அரசி போகிறாங்க. அரசி போயிட்டு இருக்கும்போது பின்னாடி பக்கமாக குமார் நின்றுட்டு இருக்காரு. குமார் பேசுகிறாரு, அரசி ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் என்கிட்ட பேச வேண்டாம் அப்படின்னு போயிடுறாரு. அரசி அரசின்னு கூப்பிட கூட அவங்க நிற்கவே இல்லை. போயிட்டு இன்னொரு சுற்று வராங்க. இன்னொரு வாட்டி வரும்போது அரசி திரும்பவும் கெஞ்சுறாரு, ப்ளீஸ் நான் உன் காலில் கூட விழுறேன், ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு கெஞ்சுறாரு. அப்போவுமே அரசி மனசு இழகலை. அதுக்கப்புறம் கிளம்பி வந்துடுறாங்க. இன்னொரு சுத்து, மூணாவது சுத்து சுத்தும் போது தான் நம்ம குமார் காலில் கூட விழுறேன், தயவு செஞ்சு நில்லு அப்படின்னு அப்படியே காலில் விழுந்துடுறாரு. அப்போது தாண்டி வந்துடுறாங்க அரசி. இருந்தாலும் மனசு கேட்கல, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நம்ம குமார் இருந்துட்டு அந்த கேஸை வாபஸ் வாங்கிரு, இனிமேல் நீ இருக்கிற பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன், நிஜமாவே ஆரம்பத்தில் உன்னை எனக்கு பிடிச்சிருந்தது, எப்பவும் இல்லாமல் என் கண்ணுக்கு நீ ரொம்ப அழகாக தெரிஞ்ச, ஆனால் என் அப்பா என் மனசில் விதைச்ச விதை தான் இப்போ இவ்வளோ பெருசாக மரமாக விளைஞ்சு நிற்குது, அதுக்கான காரணம் உங்கள் குடும்பத்து மேலே இருக்கிற பழி வாங்குற உணர்வு. மற்றபடி ராஜி வந்து எங்களை எல்லாரையும் அவமானப்படுத்திட்டு போயிட்டா, அதே மாதிரி ஒரு அவமானத்தை அந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் அதுக்கான வேலையே இல்லைன்னு எனக்கு இப்போ தான் தெரிஞ்சது, அதனால தான் நான் இனிமேல் அந்த மாதிரி எந்த தப்பும் பண்ண மாட்டேன், ரெண்டு குடும்பத்துக்கும் பழி வாங்குற உணர்ச்சியே வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன், நான் இது உனக்கு பண்ணி கொடுக்குற ப்ராமிஸ், நீ கேஸ் மட்டும் வாபஸ் வாங்கிடு, அதுக்கப்புறம் உங்கள் பக்கம் நான் யாருமே பிரச்சனை பண்ணாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன், நீயும் உன் குடும்பத்தில் என்ன சொல்கிறாங்களோ அதுபடி வாழ்ந்துக்கோ, நானும் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துக்குவேன், எனக்கு தகுந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்குவேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம அரசி கிளம்பி போகிறாங்க. ஏதாவது உன் முடிவை சொல்லிட்டு போ அப்படின்னு கேட்குறாங்க. அரசி யோசிக்கிறாங்களே தவிர எந்த முடிவும் சொல்லலை. அமைதியை போய் பூஜையில் உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜி கிளம்புறாங்க.
பூஜைக்கு, அதாவது சுற்றி வர்றதுக்கு. அவங்க சுற்றி வரும்போது அவ கண்ணில் பட்டா தேவையில்லாமல் பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம குமார் வந்து கிளம்பி போயிடுறாரு. ஆனால் ராஜி அவர் போகிறத பார்த்துட்டாங்க. ஒருவேளை அரசியை பார்க்க வந்திருப்பானோ, அரசிக்கிட்ட ஏதாவது பேசியிருப்பானோ அப்படின்னு யோசிச்சுட்டு சுற்றி முடிச்சுட்டு வந்து, அரசி இங்கே யாராவது உன்னை பார்த்தாங்களா, யார்கிட்டயாவது பேசுனியா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் நீ அப்படிலாம் எதுவுமே இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீ உண்மையை சொல்லு அப்படின்றாங்க. என்னாச்சு ராஜி அப்படின்னு மீனா கேட்கும்போது, இல்லைக்கா நான் சுற்றிக்கிட்டு இருக்கும்போது என் அண்ணன் போனான், ஒருவேளை அரசி கூட பேசியிருப்பானோன்னு எனக்கு தோணுச்சு, அதான் கேட்டேன் அப்படின்றாங்க. என்ன அரசி அப்படின்னு மீனாவும் கேட்குறாங்க. அண்ணி உங்ககிட்ட நான் பொய் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதனால உண்மையை சொல்லிடுறேன், அவர் என்கிட்ட பேசினாரு அப்படின்னு. என்ன பேசினாரு அப்படின்னு கேட்கவும், இல்லை நான் வந்து இந்த கேஸ்லேருந்து வாபஸ் வாங்கணுமா, அப்படி வாபஸ் வாங்கிட்டா இனிமே நாங்கள் பழி வாங்குற உணர்ச்சியோட உங்கள் குடும்பத்தை பார்க்க மாட்டோம், நீங்கள் உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்க, நானும் என் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கேன். ராஜியோட வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைக்கிறது தப்புங்கிறத நான் உணர்ந்துட்டேன், அதனால நீ கேஸை வாபஸ் வாங்கிரு அப்படின்னு நடந்ததுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன சொல்லிட்டு வந்த அப்படின்னு. அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு நான் என் பாட்டுக்கு வந்துட்டேன் நீ அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கரெக்டாக பண்ணேன், நீ யார் என்ன சொன்னாலும் நீ கேட்கவே கேட்காத அப்படின்னு அரசிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். இப்போ மூணு பேருமே வீட்டுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் இந்த விஷயத்த வீட்டில் சொல்லிடலாம் அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. உனக்கு என்ன தோணுதோ அதை நீ செய் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டியனை கூப்பிட்டு, அப்பா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்லு அப்படின்னு. இல்லை அந்த குமார் அப்படின்னு. குமாரா அப்படின்னு கோவப்படுறாங்க. இருங்கப்பா ஒரு நிமிஷம், நான் கோயிலுக்கு போயிருந்தேன், அங்கே அந்த குமார் என்கிட்ட வழி மறிச்சு பேசினா அப்படின்னு. என்ன பேசினா, மறுபடியும் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணானா அப்படின்னு கேட்குறாங்க. இருங்க அவ ஏதோ சொல்ல வரா, முழுசா கேளுங்களேன் அப்படின்னு கதிர் சொல்றாரு. சரி சொல்லுப்பா அப்படின்னவும் அப்போதான் நம்ம அரசு என்ன நடந்துச்சோ அதை சொல்றாங்க. என்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு, காலில் விழுந்தாரு, இனிமே நான் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன், இந்த கேஸை வாபஸ் வாங்கிடு அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லை, ராஜியோட அதாவது அண்ணியோட கல்யாண விஷயத்துல தான் நான் பழி வாங்கணும்னு நினச்சேன். அந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சு, எதனால நடந்துச்சுங்கிறதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நான் உங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைக்கிறது தப்புங்கிறத நான் உணர்ந்துட்டேன். ஏதோ நான் தெரியாமல் பண்ணிட்டேன், அதனால இந்த கேஸை வாபஸ் வாங்கிடுங்க. ஏன்னா என்னை நினச்சி எனக்கு கூட பிரச்சனை இல்லை, எங்கள் அம்மா ரொம்ப ரொம்ப உடஞ்சி போயிட்டாங்க, எங்கள் குடும்பமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா ராஜி அண்ணி இந்த வீட்டுக்கு தனியாக வந்துட்டாங்க, இப்போ அந்த வீட்டில் பிள்ளைன்னு இருக்கிறது குமார் மட்டும்தான்றதுனால அவங்க எல்லாருமே ரொம்ப உடஞ்சி போயிடுவாங்கன்னு சொல்லி என் மனசை மாற்ற பார்த்தாரு. நான் எதுவுமே பேசலப்பா, வந்துட்டேன் அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. நீ என்ன முடிவெடுத்திருக்க அப்படின்னு கதிர் கேட்குறாரு. ராஜி என்ன முடிவெடுத்திருக்கோம், நமக்கு பண்ணியிருக்கிற துரோகத்துக்கு அவனை கண்டிப்பாக தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு தான் அரசி முடிவெடுக்கும் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. ஆனால் அரசிக்கே ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளே நெருடலாக தான் இருக்குது, பாவம் என்ன இருந்தாலும் அப்படின்னு சொல்லி இப்போது நம்ம அரசியுமே இந்த ராஜியுமே வந்து இந்த விஷயத்த யோசிக்கிறாங்க. கதிர்கிட்ட சொல்கிறாங்க, எங்கள் அண்ணனை இந்த விஷயத்தில் விட்டுட்டா எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு. என்ன நீ அரசிக்கு என்ன, அவன் கொஞ்சமாக கொடுமையாக பண்ணியிருக்கான் அப்படின்னு. கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்லலை.
அரசியோட வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் பண்ணிட்டான் தான். ஆனால் நான் அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் ஒரு பிள்ளை இல்லாட்டினா இன்னொரு பிள்ளை இருக்குது அப்படின்னு ஆறுதல் அடைஞ்சிருப்பாங்க. இப்போ நானும் அவங்க யாருமே வேண்டாம், எனக்கு என் வாழ்க்கை தான் முக்கியம்னு சொல்லி இங்கே வந்துட்டேன். அப்படி இருக்கும்போது குமார் மட்டும்தான் அந்த வீட்டில் இருக்கான். அவனுக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு பெரியவங்களுக்கு ஆசை இருக்காதா? அவன் போய் ஜெயிலில் இருந்தால் எவ்வளோ நாள் கழித்து வெளியே வருவான்னு தெரியாது. இந்த கேஸ் இல்லாமல் ஆயிடுச்சுன்னா அவங்க அடுத்தடுத்து ஒரு மாப்பிள்ளை பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அவங்க வாழ்க்கை அவங்களுக்கு பழி வாங்குற எண்ணம் எல்லாம் சுத்தமாக இல்லாமல் போயிடும். யாரு கண்டா ரெண்டு குடும்பமும் ஒரு நாளைக்கு ஒன்றா கூட சேரலாம். மன்னிக்கிறதுனால என்ன தப்பு இருக்குது? அவன் தான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கான். நான் எல்லாத்தையும் உணர்ந்துட்டேன். ராஜியோட கல்யாணத்தில் நடந்ததெல்லாம் தெரிஞ்சதுனால நான் திருந்துட்டேன்னு சொல்கிறான். லாஜிக்காக ஓகே தானே அப்படின்னு. லாஜிக்காக பேசினாலும் அவங்க இந்த விஷயத்துலலாம் திருந்துவாங்கன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு கதிர் கேட்குறாரு. இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இதில் அப்பாவும் அரசியும் எடுக்கட்டும் முடிவு, நம்ம பேசுறதுக்கு என்ன இருக்குது? நான் ஏதாவது பேசினா எங்கள் அப்பா கேட்பாருன்னு நினைக்கிறியா? அப்படி நினச்சா சொல்லு, நான் போய் பேசுகிறேன் அப்படின்றாங்க. சேச்சே அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், மாமாவா மனசிறங்கி மன்னிச்சா பரவாயில்ல, இல்லாட்டினா வேண்டாம். ஏன்னா அவர் பெத்த பொண்ணுக்கு எவ்வளோ பெரிய வலியை கொடுத்துருக்கான். அப்படி இருக்கும்போது அவர் மன்னிக்கிறதுன்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு நம்ம ராஜி சொல்கிறாங்க. இப்போ அடுத்த நாள் இயரிங்னு சொல்லி எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. குமார் வந்து அரசிக்கிட்ட பேசின விஷயம் அவங்க வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி மாறி பேசினது சக்திவேலை தவிர மீதி யாருக்கும் தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா பழனி சொன்னார் பாண்டியன் கிட்ட, இந்த மாதிரி எங்கள் அண்ணி வந்து கேட்டாங்க என்கிட்ட அரசிக்கிட்ட பேசணுன்னு, நான் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம பாண்டியன் மனசுக்குள்ளே தான் வச்சிருக்காரு. கோர்ட் வாசலில் எல்லாரும் இருக்கும்போது அவங்கவுங்களோட லாயர் வந்து நான் சொல்லும்போது உள்ளே வந்தால் போதும், அதுவும் முக்கியமாக இவங்க ரெண்டு பேர் தான் வர வேண்டியிருக்கும், சாட்சிக்கு கூப்பிட்டாங்கன்னா மட்டும்தான் பெற்றவங்க போக வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க லாயரு. சரி ஓகே அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம மாறி போயிட்டு பாண்டியன் கிட்ட பேசுகிறாங்க. அண்ணே, நான் இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நல்ல விதமாக பேசினதே இல்லை, நீங்களுமே எங்கள் மேலே நேரடியாக கோவத்தை காமிச்சதில்லை, எப்போவுமே உங்களோட கோவம் ஆம்பளைங்க மேலே தான் இருந்திருக்கு, ஆம்பளைங்களுக்கு தான் உங்கள் மேலே கோவம் இருந்திருக்கு. அதனால் நான் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், நீங்களும் 3 ஆம்பளை பிள்ளைங்களை பெற்றிருக்கிறீங்க, ஆனால் நான் பெற்றிருக்கிறது ஒரே ஒரே ஒத்த பிள்ளை, அவனுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைனா என்னால் தாங்க முடியல. அவன் தப்பு பண்ணிட்டான் தான், மன்னிக்க முடியாத குற்றம் தான், ஆனால் அரசியோட வாழ்க்கை எதுவும் பிரச்சனையில் போய் முடியலல்ல, இனிமே எதுவுமே பிரச்சனையும் வராது. குமார் இனிமே அரசி இருக்கிற பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டான், அதுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். அதே மாதிரி நீங்கள் இந்த கேஸை வாபஸ் வாங்கிட்டீங்கன்னா நாங்களும் என் பையனை நல்ல ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் பாண்டியன் கோவப்படுறாரு. என்ன மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? இவ்வளோ பெரிய விஷயத்த சாதாரணமாக கேட்குறீங்க, நீங்களா இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க? ஒருவேளை கதிர் விஷயத்துல இந்த மாதிரி நடந்துருந்துச்சுன்னா கதிரை நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க யோசிச்சு பாருங்க அப்படின்னு. எல்லாம் வாஸ்தவம் தான், நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறேன், எனக்காக இந்த ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு. அரசி சொல்லுமா, அப்பா கிட்ட சொல்லு, நான் உங்ககிட்ட நேரில் பேசணும்னு நினச்சேன், ஆனால் பேச வாய்ப்பு கிடைக்கல அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம மாரியும் கேட்டுட்டு இருக்காங்க அரசிக்கிட்ட. கோமதி வந்து சத்தம் போடுறாங்க, இங்கே பாருங்க அண்ணி, நான் ஏதாவது சொல்லிட போகிறேன், அவங்களுக்கு வக்காலத்து வாங்கிட்டு நீங்கள் உங்கள் இமேஜை கெடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி கோமதி அவங்களையும் திட்டிடுறாங்க.
இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உள்ளே கூப்பிட்டுட்டாங்க. ராஜியும் நம்ம குமாரும் உள்ளே போகிறாங்க. அவங்க என்னென்ன சொன்னாங்கன்னு தெரியல, நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. அரசியை கேட்கும்போது அவங்களுமே குமார் என்ன பண்ணாரோ அதை எக்ஸாக்டாக என்னவோ அதை தான் சொல்கிறாங்க, பொய்யெல்லாம் சொல்லலை. குமார்கிட்ட ஆமாவா இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டால் ஆமாம் உண்மைதான் அப்படின்னு ஒத்துக்கவும் செய்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு வெளியே வந்துடுறாங்க. அப்போது என்ன நடந்துச்சு உள்ள அப்படின்னு நம்ம மாறி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைன்னு கேஷுவலாக நிற்கிறாரு குமார். இப்போ அரசிக்கிட்ட கேட்குறாங்க பாண்டியன், இதுதான் நடந்துச்சு அப்படின்னு. அப்போது அவன் எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டானா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாப்பா அப்படிலாம் நான் பண்ணலைன்னு சொல்லுவாருன்னு நினச்சேன், ஆமாம் நான் அப்படி தான் பண்ணேன்னு ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 3 பேரும் ஏதோ கூடி பேசிக்கிறாங்க. நம்ம கோமதி, பாண்டியன், அப்புறம் அரசி 3 பேரும் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அடுத்து மறுபடியும் இன்னொரு கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிடுறாங்க. இப்போ பேரண்ட்ஸும் கூட போகணும்னு சொல்லிட்டு இப்போ 3 பேரும் நிற்கும்போது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத திரும்பவும் இந்த பொண்ணு சொல்கிறதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்கிறாங்க. ஆமான்ட்டு நம்ம பாண்டியனும் கோமதியும் சொல்லிடுறாங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட கேட்டால் ஆமான்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அது வந்து அப்படின்னு சக்திவேல் போய் சொல்ல வராரு. அப்பா வேண்டாம் அப்படின்னு கையை பிடிச்சிக்கிறாங்க, சொல்லாதீங்க எதுவும் பேசாதீங்க அப்படின்னு. இப்போ நம்ம அரசிக்கிட்ட இவனுக்கு என்ன தண்டனை கிடைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு, அதாவது இந்த கேஸில் ஏதாவது திருப்பம் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாரு, இந்த கேஸை நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ஷாக்காகி கேட்குறாங்க அந்த ஜட்ஜு. அப்போ தான் சொல்கிறாரு, தப்பை உணர்ந்துட்டான், அதுக்கு அதாவது நான் பண்ணலைன்னு சொல்லி மூச்சு முட்டை பேசுவான்னு நினச்சேன், அவன் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி திருந்திட்டான்னு தான் எனக்கு தோணுது. அவன் தப்பை உணர்ந்துட்டான்ல, இனி யாருக்கும் எந்த கஷ்டமும் இந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டான்னு நான் நம்புகிறேன், அதனால நான் கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து அரசியை கூப்பிட்டுட்டு வெளியே போயிடுறாரு. இப்போ குமாருமே வெளியே போன கணக்கு தான். ஆனால் நிஜமாவே அவர் அரசிக்கிட்ட பேசினதெல்லாம் உண்மையா இல்லை கேஸ்லேருந்து வெளியே வர்றதுக்காக சும்மா ட்ராமா பண்ணாரா அப்படின்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thank you.